ஹலோ ஃப்ரெண்ட்ஸ் நீங்கள் எங்கள் சேனலில் விளம்பரம் செய்யணுன்னு ஆசைப்பட்டீங்கன்னா இந்த நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணுங்கள் இன்றைக்கி நம்ம பார்த்துட்ருக்கற இந்த ஹவுஸ் வந்து எங்கள் லொக்கேட்டாக இருக்குதுன்னா ஈரோடு மாவட்டம் எல்லப்பாளையத்தில் இந்த ஹவுஸ் வந்துட்டு சேலுக்கு அவைலபிளாக இருக்குது வடக்கு பார்த்த சைட்டு வடக்கு பார்த்த மெயின் என்ட்ரன்ஸ் கொடுத்துருக்காங்க டிடிசிபி அப்ரூவ்டு சைட்டு இது கார் பார்க்கிங் ஃபெசிலிட்டியோட போர் வசதியோட இந்த ஹவுஸ் வந்துட்டு ரெடி டு ஆக்குப்பைக்கு அவைலபிளாக இருக்குது எல்லாவுக்குமே ஃபினிஷ் பண்ணிட்டாங்க நல்ல ஒரு ஸ்பேசியஸான பெரிய ஹால் டைனிங் அண்ட் கிச்சன் ஏரியா ஓப்பன் கிச்சன் அலாட் பண்ணியிருக்காங்க கிச்சன்லேருந்து இருந்து ஒரு அவுட்லெட் எடுத்திருக்காங்க பெட்ரூம் வித் அட்டாச்சு பாத்ரூம் இருக்குது இந்த வீட்டோட ப்ரைஸ் என்ன சொல்கிறாங்கன்னா நாற்பத்தஞ்சு லட்சம் சொல்கிறாங்க இந்த ஹவுஸை பற்றின டீட்டெயில் உங்களுக்கு வேணும்னா கீழே ஸ்கூல் ஆகிட்டுருக்கிற நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணுங்கள் நீங்கள் சப்போஸ் இந்த சேனல் பார்த்துட்டு இந்த வீட்டுக்கு அப்ரோச் பண்ணுற மாதிரி இருந்துச்சுன்னா டாக்குமெண்ட்ஸ் எல்லாம் க்ளியராக இருக்கான்னு செக் பண்ணிக்கோங்க இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள் ஷேர் பண்ணுங்கள் சப்ஸ்க்ரைப் பண்ணுங்கள் பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள் மீண்டும் இதே மாதிரி வேறொரு நல்ல வீடியோவில் நாளைக்கு உங்களை மீட் பண்ணுறேன் தேங்க்யூ வீவர்ஸ்